தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனம் உத்தராயண புண்ணிய காலம் ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1433, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் வைகாசி 9, 22/5/2024 புதன்கிழமை. திதி வளர்பிறை சதுர்த்தசி திதி இரவு 7 மணி 9 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பௌர்ணமி திதி. நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் காலை 8 மணி 14 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் விசாகம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாம யோகம் வரியான் 18 நாளிகை 1 வினாளிகை. கரணம் கரசை 1 நாளிகை 50 வினாளிகை. வனிசை 33 நாளிகை 10 வினாளிகை. அகஸ் 31 நாளிகை 23 வினாளிகை. தியாஜ்யம் 20 நாளிகை 42 வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை சதுர்த்தசி திதி. யோகினி தென்மேற்கு தெற்கு, நேத்திரம் 2, ஜீவன் 1. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன இருப்பு 3 நாளிகை 53 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5 மணி 53 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 26 நிமிடங்கள். ராசி பலன்கள். மேஷம், புகழ் கூடும் நாள். சிந்தனையில் தடுமாற்றமும் ஏற்படும். சில மறைமுக எதிர்ப்புகளும் உண்டு. நிதானம் தேவை. ரிஷபம், ஸ்திரத்தன்மை காணப்படும். தைரியசாலியாக இருப்பீர்கள். லாபம் கூடும். புத்தி சாதுரியம் மிக்க செயல்களை செய்வீர்கள். மிதுனம், பண லாபம் கூடும். புகழ் ஏற்படும். புத்திரர்களால் அனுகூலம் ஏற்படும். தர்ம செயல்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. காரிய வெற்றியும் லாபமும் உண்டு. கடகம், விஷ்ணு துர்க்கை யோகம் மிகவும் அனுகூலமான நாள். மனோதிடம் கூடும். பலம் கூடும். கலைகளில் ஆர்வம் ஏற்படும். மதிப்பு மரியாதை மேன்மை கூடும். சிம்மம், தன யோகம் ஏற்படும். தொழிலில் மேன்மை உண்டு. அரசாங்க வழி அனுகூலம் உண்டு. கன்னி, வஸ்திர லாபம், தன லாபம், புத்திரர்களால் அனுகூலமான பலன்கள், புண்ணிய செயல்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு. துலாம், விஷ்ணு மாயா யோகம் உங்களுக்கு இன்றைக்கு அதி அற்புதமான பலன்களை ஏற்படுத்தும். பணப்புழக்கம் உண்டு. தைரியசாலியாக காணப்படுவீர்கள். அறிவார்ந்த செயல்களை புரிவீர்கள். விருச்சிகம், சௌபாக்கியம், சுகம், வெற்றி. உடல் நலக்குறைவுக்கான வாய்ப்புகளும் உண்டு. தனுசு, லாபம் கூடும். கோபம் ஏற்படும். அரசாங்க வழியில் அனுகூலமும் உண்டு. மகரம், விஷ்ணு மாயா யோகம் அற்புதமான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். தொழிலில் மேன்மை, திட மனம், லாபம், சுகம், ஆரோக்கியம் கூடும். கும்பம், தாயார் அனுகூலம், கோபம் நிதானமாக நடந்து நற்பலன்களை பெறக்கூடிய நாள். மீனம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். இன்றைய தினம் வைகாசி விசாகம் காணப்படுவதால் முருகப்பெருமான் வழிபாடு செய்து மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை அடைய முடியும். மேலும் இரவு 7 மணிக்கு பின்னர் பௌர்ணமி இன்றிரவு முழுவதும் உள்ளதால் அம்மன் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை, காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 4:30 மணி வரை. ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகன் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. கரணன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. காலன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு வடகிழக்கு, பரிகாரம் பால். பகல் 12 மணி 24 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு கலைகள் பயில, கணிதாரம்பம் செய்ய, பொன்னுருக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.